بن عبد الله يقول أخبرتني أم مبشر أنها سمعت النبي صلى الله عليه وسلم يقول عند حفصة لا يدخل النار إن شاء الله من أصحاب الشجرة أحد الذين بايعوا تحتها. قالت بلى يا بلى ورسول الله. فانتهرها. فقالت حفصة وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا. الحديث. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நற்செய்திக்குரிய தாய் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறிய ஒரு செய்தியை அறிவிக்கின்றார்கள். ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹப்ஸாவிடத்திலே சொன்னார்கள், ஹப்ஸாவே, லா யத்ஹுலு நார இன்ஷா அல்லாஹ் மின் அஸ்ஹாபி ஷஜரா, அஸ்ஹாபு ஷஜரா என்ற அந்த மரத்துவாசிகள் இன்ஷா அல்லாஹ் நரகத்திற்கு நுழைய மாட்டார்கள் அப்படிங்கிற செய்தி சொன்னார்கள். அல்லதீன பாயஉ தஹ்தஹா, அவர்கள் எல்லாம் அந்த மரத்திற்கு கீழ் அமர்ந்து உடன்படிக்கை செய்திருக்கின்றார்கள், எனவே அவர்கள் நரகத்திற்கு நுழைய மாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது ஹப்ஸா அவர்கள் மறுப்பு தெரிவித்து, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் தன் அருள்மறையிலே சொல்லும் பொழுது வைந்த மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்தமன் மக்தியா, ஒவ்வொருவரும் அந்த நரகத்தை கடந்துதான் செல்ல வேண்டும், அதில் அவர்கள் மண்டியிட்டு கடந்து செல்வார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே, ஆகையினால் நரகத்திற்கு நுழைய மாட்டார்கள் என்று நீங்கள் எப்படி சொல்லலாம் என்று யாரை பார்த்து கேட்டார்கள்? தங்களுடைய கணவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கத் கால அல்லாஹு அஸ்ஸ வஜல், இந்த வசனத்திற்கு பின்பு அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், சும்ம நுனஜ்ஜி அல்லதீன தகவ் வ நதரு ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த மாதிரி இறைவனை அஞ்சியவர்கள் அஞ்சி வெற்றி பெற்றார்களே அவர்கள் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். வ நதரு ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா, அநியாயக்காரர்களை தான் அந்த நரகத்தில் மண்டியிட்டவர்களாக நாம் விட்டு விடுவோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அப்படிங்கிற செய்தியை சொன்ன உடனே ஹப்ஸா அவர்கள் அமைதியாகிவிட்டார். அதாவது சஹாபாக்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே அதிகமாக சஹாபாக்களுடைய அந்த தனிப்பட்ட ஒவ்வொரு நபி தோழர்களை பற்றி உண்டான சிறப்புகளை கடந்து வந்து விட்டதற்கு பின்பு ஒவ்வொரு நிகழ்வுக்கு மத்தியிலே ஏற்பட்ட சிறப்பு என்ன அப்படிங்கிறதை பார்த்து வரும் பொழுது அதிலே முதல் வரிசையிலே பத்ரு சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான்? ஒரு மன்னிப்பு வழங்கிவிட்டான், பொது மன்னிப்பு.
அதிலே ஒரு பெரும் குற்றம் செய்த ஒருவர் ஹாத்திப் இப்னு பல்தா ரலியல்லாஹு தஆலா என்ற இந்த நபித்தோழர் ஒரு தவறு செய்து விடுகின்றார். உடனே அவர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள், அவரை கொலை செய்ய வேண்டும், அவர் முனாஃபிக்கு என்றெல்லாம் சொன்னார். அப்பொழுது அந்த ஹாத்திப் இப்னு பல்தா சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் காஃபிரும் அல்ல, நான் முனாஃபிக்கும் அல்ல, வேறு சில காரணங்களால் இதை நான் செய்தேன் என்று அந்த காரணத்தை எல்லாம் நாம் பார்த்தோம். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உமரே, நீங்கள் அவ்வாறு கூற வேண்டாம், அவர் முனாஃபிக் கிடையாது, அவர் யார் இல்ல, முனாஃபிக் அல்ல. காரணம், அவர் பத்ருங்கிற போர்க்களத்திலே கலந்து கொண்டார், ஆகையினால் அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டார், ஆகையினால் அவர் எதாக ஆக மாட்டார், முனாஃபிக்காகவோ காபிராகவோ ஆக மாட்டார் என்று சொன்னார். அப்ப பத்ருடைய சிறப்பை சொன்னார். அதற்கடுத்து ஒரு சிறப்பை பற்றி இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். பைஅத்து ரிதுவான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, பொருந்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கை. இதற்கு வரலாற்றிலே அதிகமாக சொல்லப்படக்கூடிய படக்கூடிய ஒரு பேர் என்னவென்றால் ஹுதைபியா உடன்படிக்கை என்று சொல்வார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை, அதற்கு இன்னொரு பேர் என்ன, பைஅத்து ரிதுவான் அப்படிங்கிற பேருக்கு குர்ஆன் அல்லாஹ் என்ன செய்தான் சொல்லியிருந்தான். அங்கே என்ன நடந்த நிகழ்ச்சி என்னவென்றால், ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களுடன் செல்கின்றார்கள். மக்காவிற்கு செல்வதற்கு முன்பு மக்காவிலே கேள்விப்படுகின்றார்கள், இப்படி முகமது அவர்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் வந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிற கேள்விப்பட்டு அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், போர்தற்கு தான் வர்றாங்க பொழுது, தன் படையை திரட்டி கொண்டு மக்காவுக்கு போர் தொடுக்க வருகின்றார் என்று கேள்விப்பட்ட உடனேயே என்ன செய்தார்கள், உடனே செய்தி வருகின்றது, இந்த மாதிரி போர் தொடுக்க வருகின்றார் என்ற செய்தி வந்த உடனேயே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்ல, நாங்கள் போர் தொடுக்க வரவில்லை, உம்ரா செய்வதற்கு தான் வந்திருக்கின்றோம், எனவே எங்களை நீங்கள் தடுக்க வேண்டாம் என்ற செய்தியை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்லி அனுப்பி வைக்கின்றார்கள். அதற்கு முன்பு அபூபக்கரை சொன்னார்கள், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்பொழுது சொன்ன அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், வேணாம், எனக்கு எதிரிகள்லாம் நிறைய இருக்கிறாங்க, ஆகையினால் நான் போகவில்லை என்றாங்க. அடுத்து உமர் அல்லாவை சொன்னாங்க, நீங்க போயிட்டு வாங்கன்னாங்க. அப்ப உமர் அல்லா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு தான் பெரிய எதிரியாக இருக்கிறாங்க, நான் போனேன்னா என்னை உடனே என்ன செஞ்சிருவாங்க, போறதுக்கு அவர் வர்றாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப உடனே உஸ்மான் அல்லா அழைச்சாங்க, இங்க வாங்க, நீங்க என்ன செய்யுங்க, போங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் பேசிக்கொண்டார்கள், அதுக்கு தகுதியான ஆள் யாரு, உஸ்மான் அல்லா. ஏன்னா இவங்க ரொம்ப சாந்தம், ஒரு சாந்த சுரூபி, அந்த அளவுக்கு அமைதியான ஒரு ஆளு, யார்ட்டையும் வாய் திறந்து சத்தம் போட்டு என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஒரு பெரிய தர்ம சிந்தனையாளர்கள் கூட. அப்ப அந்த மாதிரி உஸ்மான் அல்லா தேர்ந்தெடுத்து, நீங்க போய் இந்த செய்தியை சொல்லிட்டு வாங்க, நாங்க போருக்கு வரவில்லை, உம்ரா செய்வதற்கு தான் வந்திருக்கின்றோம் என்று. சென்றவர்கள் வருவதற்கு முன்பே ஒரு அவதூறான செய்தி பரப்பப்படுகின்றது, உஸ்மானை கொன்று விட்டார்கள் மக்காவிலே அப்படிங்கிற செய்தி. இந்த செய்தி வந்த உடனேயே ரசூலுல்லாஹ் கோபமடைகிறாங்க. ஏனென்றால் ஒரு தூதரை கொல்வது என்பது அன்றைய காலத்துடைய மரபு என்னவென்றால் மிகப்பெரிய தவறு, ஒரு தூதரை கொல்லக்கூடாது.
அப்ப இந்த தவறை அந்த மக்காவாசிகள் செய்து விட்டார்கள். ஆகவே இதற்கு நாம் பரிகாரம் தேடி ஆக வேண்டும் என்று நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? அழைக்கின்றார்கள், அழைத்து சொல்கின்றார்கள், இந்த மாதிரி உஸ்மான் கொல்லப்பட்டு விட்டார், ஆகையினால் அதற்கு நாம் பழிவாங்க வேண்டும், இப்பொழுது யாரெல்லாம் இதற்கு தயாராகின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது எல்லா சஹாபாக்களும் இந்த இடத்தில் உடன்படிக்கை செய்கின்றார்கள். அதைத்தான் நல்லா குர்ஆனிலே சொல்லும் பொழுது கூட என்ன செய்கின்றார், இந்த மாதிரி ஆஹ் லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இத் யுபாயிஉனக தஹ்த ஷஜரா அப்படிங்கிற வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அந்த மரத்துக்கு கீழ் யாரெல்லாம் உடன்படிக்கை செய்தார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் அப்படின்னு. அப்போ உடனே என்ன செய்தார்கள், எல்லாரும் வந்து உடன்படிக்கை செய்தாங்க. இந்த மாதிரி இன்னும் சில சஹாபாக்கள் நாம போருக்கு தயாராகிடுவோம், போரே செய்யலாம், பிரச்சனை இல்லை, ஏன்னா ஒருத்தர் கொண்டு போட்டாங்க அப்படின்னு. அப்ப அந்த அளவிற்கு அந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு இஸ்லாத்தில் ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. அந்த உடல் ஹுதைபியா உடன்படிக்கையில இதெல்லாம் ஆகிவிட்டது, எல்லாம் முடிஞ்சுச்சு. ஆனால் அடுத்து உடனே என்ன செய்தார்கள், போருக்கு தயாராகின்றார்கள் என்ற செய்தியை மக்காவாசிகள் கேள்விப்படுகின்றார்கள். அடுத்து உடனே ஆள் அனுப்புறாங்க, நாங்க போரெல்லாம் செய்யல, நாங்க உங்களுடன் போர் செய்வதற்கு வரவில்லை, இப்ப நீங்க உம்ரா செய்ய வருவது என்று சொன்னால் இப்ப நீங்க உம்ரா செய்யக்கூடாது அப்படிங்கிற இரண்டு மூணு கட்டமான பேச்சுவார்த்தை நடக்குது. இது ஒரு பெரிய வரலாறு. மூன்றாவது கட்டமாக என்ன செய்தது, பேச்சுவார்த்தையில் சுகைல் என்பவர் வருகின்றார். அவர் வந்த உடனேயே பேச்சு சுமூகமாக முடிந்து விடுகின்றது. அதுதான் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையில் ஈடுபட்ட சஹாபாக்களுடைய அருமை பெருமையைத்தான் இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. அப்ப சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பைஅத்துர் ரிதுவான்ல யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களெல்லாம் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் செய்தியை, இந்த செய்தியை எதிர்த்து யார் சொல்றார்? ஹப்ஸா சொல்றாங்க. அவங்க ஒரு சஹாபியை பெண்மணி, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, குர்ஆன் அல்லாஹ் சொல்கின்றானே இந்த மாதிரி இவை மீன்கும் இல்லா வாரிதுமா கான அலா ரப்பிக ஹத்தம மக்தியா சொன்னானே, எல்லோருமே நரகத்திற்கு சென்றுதான் ஆக வேண்டும், அந்த நரகத்தை கடந்துதான் அவர்கள் செல்ல வேண்டும் என்று குர்ஆனை சொல்கின்றானே, எப்படி நீங்க நரகத்துக்கு போக மாட்டீங்க, போக மாட்டார்கள் என்று நீங்க எப்படி சொல்லலாம்? இதான் நம்ம பார்க்கணும். எந்த ஒரு செய்தியும் உடனே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான்ல, எல்லா குர்ஆனுடைய வசனங்களை கொண்டுதான் அவர்கள் ஆய்வு ஆய்வு செய்திருக்கிறார்கள். இதுக்கு நிறைய வரலாற்று சான்று இருக்கின்றது. அபூபக்கர், உமர் உமர் அவர்களுக்கும் ஆயிஷா அவர்களுக்கும் நடந்த சம்பவம், இப்னு அப்பாஸுக்கும் ஆயிஷாவுக்கும் நடந்த சம்பவம், நிறைய செய்திகள் எல்லாமே குர்ஆனுடைய வசனங்களை கொண்டுதான் அவர்கள் என்ன செய்வார்கள். நம்மள மாதிரி அவர் சொன்னாரு இவர் சொன்னாரு அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொல்றாங்க. அப்ப ஹப்ஸா சொன்னாங்க, குர்ஆன் இந்த மாதிரி வருது, நீங்க எப்படி இப்படி சொல்லலாம்? உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அதுக்கு அடுத்த வசனத்தை கவனித்தியா என்றாங்க. இந்த என்ன என்ன இவை மின்கும் இல்லா வாரிதுமா கான அலா ரப்பிக ஹத்தமம் மக்தியா அப்படின்னு சொல்லிட்டு சும்ம நுனஜ்ஜியல் லதீன தகவ் வ நதருல் ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா வ இன் மின்கும் இல்லா வாரிதுஹா அப்படின்னு நினைச்சு அல்லாஹ் தொடர்ந்து சொன்னாங்க. அப்ப என்னன்னா அதை காப்பாற்ற இறையச்சம் உள்ளவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். ஆகையினால் அந்த பையத்து நிர்வாகம் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களெல்லாம் இறையச்சம் உள்ளவர்கள் தான் அப்படிங்கிற செய்தியை தான் சொல்ல வர்றாங்க. அவர்கள் இறையச்சம் உள்ளவர்கள். எனவே அந்த சஹாபாக்கள் எல்லோரும் எங்க செ- சொல்வாங்க, சொர்க்கத்திற்கு செல்வார்கள் அப்படிங்கிற செய்தியை தான் முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது செய்தியாக நாம் பார்க்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.